சூரபத்மன் முருகப்பெருமானோடு தேர்வோடும் காட்சியானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேர்வுகளை புனிதர்களை சூரபத்மன் அவர்கள் சூரபத்மனின் கருத்தை செய்து.
கோயில நிற்கிறேன். தண்ணி போய் சூரம் பட்டோட.
கிழக்கு புகழ்பெற்று விளங்கும் ஆயிரக்கணக்கான சான்று போடும் ஆலயமாக சித்தாண்டி சித்திரவேலாயுத சுவாமி ஆலயம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
நிறைவுக்கு வரும் வகையில் இந்த நிகழ்வு தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. சூரபத்மனானது சூரபத்மன் தனது உடல் வலிமையை கற்றுக்கொண்டு எல்லா வகையிலான முகங்களாக மாறி மலையாகி குடையாகி மரமாகி சால உருவத்தோடு தனது உடல்கள் துண்டாடும் நிலைக்கு நினைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகையால் ஞான சக்தியால் வழங்கப்பட்ட உமையவள் பாலகன் வேலன் அவர்களினால் வேலினால் எய்யப்பட்டு சூரபத்மனின் உடல்கள் இருபுறமாக்கப்படும் காட்சியானது தற்போது நடைபெற இருக்கின்றது. ஆகையால் சகல பொதுமக்களும் சகல அடியவர்களும் விரத அனுஷ்டானிகளும் இந்த நிகழ்வை கண்டுகளிப்பதில் கலியுகத்தில் பல ஆயுதங்களை களையப்பட்ட நிலையில் விஷ்ணு பெருமானால் வழங்கப்பட்ட சக்கரமானது தனது கரங்களில் அணியப்பட்ட முறையில் பெருமானால் சம்போ பெருமானால் ஏறிவிட்ட சக்தி வேலால் சூரபத்மனானது உடலது இரண்டு துருவங்களாக ஆக்கப்பட்டது. இந்த நிலையில் சூரபத்மன் முருகப்பெருமானிடம் சேவலும் மயிலுமாக காட்சியளிக்கும் காட்சியானது தற்போது.